அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் பகுபத உறுப்பிலக்கணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பதம் அப்படின்னா அது ரெண்டாக பிரிப்பாங்க. ஒன்று பகுபதம், இன்னொன்று பகாபதம். பகுபதம் அப்படின்னாவே பிரி என்று அர்த்தம். பகுனா பிரி, பகுனா பிரி என்று அர்த்தம், பிரிக்கக்கூடிய சொல். பகாபதம் அப்படின்னா பிரிக்கக்கூடாத சொற்கள். இது இப்போ பதம்னா மொழி, கிளவி, கிளவி இந்த கிளவி வந்தால் சொல்லுன்னு அர்த்தம், இன்னொரு லா வந்தால் பாட்டின்னு அர்த்தம். மொழி, கிளவி, சொல். அடுத்து பதம். இது எல்லாமே சொல்லை குறிக்கின்ற சொற்கள் தான், வெவ்வேறு சொற்கள். இந்த பதம் பகுபதம் பகாபதம்னு ரெண்டு வகைப்படும். பகுனா பிரித்தல்னு அர்த்தம், பகானா பிரிக்காத அப்படின்னு அர்த்தம். அங்கே அவங்களே சொல்லிட்டாங்க பிரிக்கக்கூடாது பிரிக்காதன்ட்டு. இந்த பகாபதம் மூன்று வகைப்படும். பகாபதம் மூன்று வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா பெயர் பகாபதம், வினை பகாபதம், அடுத்து இடை பகாபதம், அடுத்தது உரி. நான்கு. பெயர் கண்ணன், கண்ணு கூட்டல் இன்னு கூட்டல் நா கூட்டல் இன்னுன்னு பிரிக்கக்கூடாது. கண்ணன்னா அது பெயர் சொல், அதை பிரிக்கக்கூடாது. இப்போ முகிலன் அப்படின்னு இருக்குன்னா அதையும் பிரிக்கக்கூடாது. அடுத்தது வினை, நட, வா, போ, இதெல்லாமே வினை சொற்கள். இப்போ நான் கூட்டல் டா, வா அப்படிங்கும்போது வா கூட்டல் டா அப்படின்னு நம்ம பிரிக்க முடியாது. அடுத்தது இடை பகாபதம், இடை சொற்கள் உம்மு, இல்லு, இதை பிரிக்க முடியாது, இடை பகாபதம். அடுத்து உரி சொற்கள் சால, உரு, தவ, இதெல்லாம் பிரிக்க முடியாது. இந்த பகுபதம் ரெண்டு வகை. ஒன்று பகுபதம், அதாவது பதம் ரெண்டு வகை, பகுபதம், பகாபதம். பகாபதம் நாலு வகை: பெயர், வினை, இடை, உரி, பகாபதம். பெயர் பகாபதம், உரி வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம். இப்போ இந்த நாலுலையும் பார்த்தீங்கன்னா ஆறு உறுப்புகள் பயின்று வருமா அப்படிமா கிடையாது. பகுபதம்னாவே எங்க இதுதான் நம்ம பார்க்கக்கூடியது. இந்த பகுபதம் ஆறு உறுப்புகளை கொண்டது. இந்த ஆறு உறுப்புகளையும் பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம், அடுத்து எழுத்து பேருன்னு ஒன்று சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆறு உறுப்புகளையும் நம்ம எளிமையாக அடையாளம் கண்டு கொள்ளலாம். எப்படி அப்படின்னா பகுபதத்தினுடைய உறுப்புகள் பார்த்தீங்கன்னா ஆறு: பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம். எளிமையாக அடையாளம் வச்சுக்கலாம். எப்படின்னா நம்ம கையே போதும் அதுக்கு. இப்போ இயல்பாக இப்படி ஒரு மனவரைபடம் நம்ம போட்டுக்கலாம்.
இப்படி இந்த இடையில் இருக்கக்கூடிய விரல், இடையில் இருக்கக்கூடிய விரல் தான் இடைநிலை. இடையில் இருக்கக்கூடிய விரல் இடைநிலை. சரிங்களா? அடுத்தது இந்த சுண்டு விரல் தான் சாரி விகாரம், விகுதி. விகாரம் என்பது இயல்பிலிருந்து மாறுபட்டதான் விகாரம். இப்போ இயல்பா நமக்கு எத்தனை விரல் இருக்கும் அப்படின்னா 5 விரல் இருக்கும். ஆறாவது ஒரு விரல் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு தான் விகாரம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இது வந்து இந்த விரல் மோதிர விரல், இது சார்ந்தே தான் இருக்கும் எல்லாத்தையும், அதுக்கு பேர் தான் சாரியை. இந்த ஆள்காட்டி விரல் சந்தி, அப்ப பெருவிரல் பகுதி. இப்ப சந்தின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா ஆள்காட்டி விரல்ல தான் நம்ம சொல்லுவோம். சந்திக்க வைப்பது சந்தி. பத்திராருப்புக்கு வழி எதிரா அப்படின்னா அதான் இந்த இப்படி போயிட்டு அப்படி போய் அங்கே போய் இப்படி வரணும், இது சந்திக்க வைப்பது சந்தி, ஆள்காட்டி விரல். சரி, இதை ஏன் நம்ம சொல்ல வரோம்னா பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில தான் சந்தி இருக்கும். பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில தான் சந்தி இருக்கும். எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது சாரியைக்கும் சந்திக்கும் இடையில தான் இடைநிலை இருக்கும். விகுதி இயல்பாகவே இங்கே இருக்கும். இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், இடைநிலை எங்கு தோன்றும் அப்படின்னா சந்திக்கும் சாரியைக்கும் இடையில தான் இடைநிலை தோன்றும். சந்தி எங்கே வரும் அப்படின்னா பகுதியையும் விகுதியையும் சந்திக்க வைப்பதான் சந்தி. எங்கே வரும்? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில தான் சந்தி வரும். விகுதி இயல்பாகவே திணை, பால், எண், இடம் இதெல்லாம் காட்டும். விகாரம் வந்து ஒரு சில இடங்கள்ல பகுதியிலையும் தோன்றும், பகுதியிலையும் தோன்றும். அடுத்தது சந்தியிலையும் தோன்றும் விகாரம். இன்னொன்று, விகாரத்தை வந்து நம்ம ஏன் இறுதியாக சொல்றோம் அப்படின்னா விகாரம் வந்து 6 உருபுகளில் மாறுபட்டது. ஒரு எழுத்து வர வேண்டிய இடத்துல மற்றொரு எழுத்து வந்தது அப்படின்னா அதுக்கு பேர் தான் விகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம் இந்த 6ம் பகுபதத்தினுடைய உருபுகளாக சொல்லப்படுது. இப்போ பகுபதம் வந்து 6 உருபுகளை கொண்டது அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ ஒரு வார்த்தை நம்ம எடுத்து பகுபத உருபுகள் போட்டு பார்க்கலாம். இப்போ வந்தான் அப்படின்னு ஒரு வினை முற்று இருக்கு. இப்போ வந்தான் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கணும்னா வா வா இத்து இந்தானது விகாரம். அடுத்து இத்து இறந்த கால இடை முதலிய ஆண், இதுதான் பிரிக்கணும். இப்போ பகுதியில் பகுதி எப்பயுமே ஏவல்ல தான் அமையணும். உறுப்பிலக்கணத்தில் எப்பயும் பகுதி ஏவல்ல தான் அமையணும். வந்தான்னா வா அப்படின்னு தான் வைக்கணும். ஏவல்னா என்னது? இது இந்த வேலையை நீ செய் என்று பணிக்கிற மாதிரி இருக்கும். ஓடினான் அப்படின்னா ஓடு அப்படின்னு இருக்கும். தின்றான் அப்படின்னா தின் அப்படின்னு தான் இருக்கணும் பகுதி. இப்போ சாப்பிட்டான் அப்படின்னா சாப்பிடு. கற்றான் அப்படின்னா கல். நின்றான் அப்படின்னு ஒரு வினைமுற்று இருக்குன்னா நில் அப்படிங்கிறதா இருக்கும். இப்போ பகுதி எப்பயுமே ஏவல்ல இருக்கும். வந்தான் என்பதில் வா என்பது பகுதி, வா என்பது பகுதி. இப்போ இந்த இடத்துல வா நெடிலு, வா என குறுகிய விகாரம். இது வந்து குறுகிய விகாரம். ஏன் விகாரம்னு சொல்றோம்? இயல்பிலிருந்து மாறுபட்டதை விகாரம். இப்போ வந்து வான்னு வரணும், அது வா அப்படின்னு மாறிடுச்சு, அதுதான் விகாரம். இப்ப இத்து பகுதி, இது வா வா என குறுகிய விகாரம். இத்து சந்தி. இந்த சந்தி என்ன பண்ணுது? பகுதியையும் விகுதியையும் சந்திக்க வைக்குது, அதனாலதான் சந்தி. அடுத்தது சந்தியிலையும் வந்து இத்து வர வேண்டிய இடத்துல இந்து வருது, இதுவும் விகாரம். திரிந்த, இதுக்கு பேரு திரிந்த விகாரம், இதுக்கு பேரு திரிந்த விகாரம். தெரிஞ்சுக்கோங்க. ஆனா விகாரம்னு எழுதுனா போதும். இத்து இந்து ஆனது விகாரம் அப்படின்னு எழுதணும். இத்து இந்து ஆனது விகாரம். அடுத்து இத்து, இந்த இத்து என்ன அது அப்படின்னா இடைநிலை. இது என்ன இடைநிலை? இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலை. இப்ப இடைநிலைகள் வந்து ரெண்டு வகை. ஒன்று கால இடைநிலைகள், இன்னொன்று எதிர்மறை இடைநிலைகள். ஆ ஆள் இந்த மாதிரி வரக்கூடிய எதிர்மறை இடைநிலைகள். கால இடைநிலைகள் மூன்று. என்னென்ன அப்படின்னா கால இடைநிலைகள், கால இடைநிலைகள் வந்து மூன்று. ஒன்று வந்து இறந்த கால இடைநிலை, இன்னொன்று நிகழ்கால இடைநிலை, இன்னொன்று எதிர்கால இடைநிலை. இப்போ கால இடைநிலைக்கான உருபுகள் என்ன அப்படின்னா இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம், அந்த வார்த்தை என்ன காலத்தில் இருக்கு அப்படின்ட்டு. இறந்த கால இடைநிலைக்குரிய உருபுகள் வந்து இத்து, இட்டு, இன்னொன்று இதற்குரியது இத்து, இட்டு, இரு, இன்னு. இந்த எழுத்துக்கள்லாம் வந்துருச்சுன்னா அந்த வார்த்தை கண்டிப்பாக அது இறந்த காலமாக தான் இருக்கும். அடுத்து நிகழ்காலத்திற்குரிய இடைநிலைகள் வந்து கிரு, கின்று, இன்னொன்று ஆனின்று. இது மூணும் வந்து நிகழ்காலத்திற்குரிய இடைநிலைகள். அடுத்து எதிர்கால இடைநிலைகள் வந்து இப்பு மற்றும் இவ்வு. இது எதிர்காலத்திற்குரிய இடைநிலைகள். இப்போ வந்தான் அப்படிங்கிறதுல இத்து என்பது வந்திருக்கா? இங்க இத்து இருக்கா? இதுதான் இறந்த கால இடைநிலை. இப்போ ஆன் வந்து விகுதி, இதை விகுதி. இதை வந்து என்ன சொல்லுவாங்க? ஆண்பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே விகுதி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா திணை உணர்த்தும், பால் உணர்த்தும். இப்ப பாருங்க, திணை, பால், எண், அப்புறம் இடம், இதெல்லாம் உணர்த்தும் விகுதி. திணை பார்த்தீங்கன்னா ஆன் என்பது என்னது? திணை, உயர்திணை, ஆன் உணர்த்திடுச்சா? பால், ஆண் பால் உணர்த்திடுச்சா? எண், வந்தான்னு தான் சொல்றோம், வந்தனர் அப்படின்னு சொல்ல. எண் வந்து ஒருமை பன்மைன்னு ரெண்டு வகைப்படும். எண் வந்து ஒருமை பன்மை அப்படின்ட்டு ரெண்டு வகைப்படும். இப்போ இந்த இடத்துல வந்தான் என்பது ஒருமை தானே, வந்தனர்னா பன்மை. எண் வந்து இரண்டு வகை, ஒருமை பன்மை. அடுத்து இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு மூவிடம். சரிங்களா? இப்படி இந்த திணை, பால், எண் இதெல்லாம் வந்து எது? விகுதி உணர்த்தும், கண்டிப்பா உணர்த்தும். இப்படி பகுபதத்திற்குரிய உருபுகள் வந்து ஆறு உருபுகளில் எல்லா உருபுகளும் ஒரு வார்த்தைக்குள்ள பயின்று வருமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா இருக்காது. ஒரு சில வார்த்தைகள் வந்து பகுதி விகுதி மட்டும் கூட அமையலாம். ஒரு சில வார்த்தைகள்ல ஆறு உருபுகளும் அமையலாம். ஒரு சில வார்த்தைகள்ல மூன்று உருபு அமையலாம். ஒரு சிலதுல நாலு உருபு அமையலாம். எப்படினாலும் அமையலாம், அந்த வார்த்தையை பொறுத்து தான். இப்போ வாழ் கூட்டல் க அப்படின்னு வருதுன்னு வச்சுங்களேன், வாழ்க அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. இதை பிரிச்சோம்னா வாழ் கூட்டல் கா அப்படின்னு தான் பிரிப்போம். இதில் பகுதி விகுதி இது ரெண்டு தான் இருக்கு. இது வியங்கோள் வினைமுற்று விகுதி, இது பகுதி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ அதே வந்தனன் அப்படின்னு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதில் என்ன ஆயிரும்? சாரியை வந்துடும். வந்தனன், அன் கூட்டல் அன்னு, ரெண்டு அன் வந்துடும். அப்படிங்கும்போது அதில் வந்து என்ன ஆயிரும்? சாரியை வந்துடும். சாரியை, அன்சாரியை வந்துடும். இப்போ ஆறு உருபுகளும் ஒரு சில இடங்கள்ல பயின்று வரலாம், ஒரு சில இடங்கள்ல ஐந்து உருபுகள் வரலாம், ஒரு சில இடத்துல இரண்டு உருபு கூட வரலாம். அது வருகின்ற வார்த்தையை பொறுத்து. மீண்டும் ஒரு பிறிதொரு வகுப்புல சந்திப்போம். நன்றி.